குருநாதர் சித்தியாரை வணங்குகிறேன் குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் இப்பொழுது சிம்ம ராசிக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம் ராசிநாதன் மாதம் முழுவதும் எட்டில் மறைந்து உச்ச சுக்கரனோடு சேர்ந்திருப்பது எதிர்பாராத பண திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் ராசிநாதர்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் காரிய வெற்றியில் முடியும் திருமண திருமணத்திற்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் இப்பொழுது திருமணத்தை செய்யலாம் புதிதாக தொழில் தொடங்குவர்கள் புதிய தொழிலில் மேன்மை உண்டு உங்கள் லக்னாதிபதி உங்கள் ராசி அதிபதி எட்டில் மறைந்து புதனோடு சேர்ந்திருப்பதால் ஆன்லைன் வர்த்தகங்கள் யூக வணிகங்கள் என்று சொல்லக்கூடிய ஓடிடி போன்ற தளங்களில் உங்களது இயக்கங்களை அனுப்புவதன் மூலம் நல்ல லாபத்தை பெறலாம் குரு உங்களுக்கு பார்வை இருப்பதால் உங்களுக்கு இயல்பிலேயே தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும் இந்த மாதத்தில் சூரிய பகவானை வழிபடுவதன் மூலம் அரச லாபங்கள் அரசால் அரசு பணிக்கு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் இந்த குரு பார்வை உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக தரும் வாழ்த்துக்கள்